அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. வீடு தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு பெரிய வீடு. ஒத்தி அமௌண்ட் வந்து எட்டு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு நூறு மீட்ரு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. வீடு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம். வாசல் மேற்கு பார்த்த வாசல்.